அன்பர்களே, தஞ்சாவூர் அருகில் உள்ள 5 தலங்களை 5 நாளைக்கு பார்க்க போகிறோம். காலை உஷத்கால பூஜை தொடங்கி அர்த்தஜாம பூஜை வரை தரிசிக்கும் வகையிலே பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்கள் அமைந்துள்ளன. ஒரே நாளில் இந்த 5 தலங்களையும் தரிசிப்பது மிகுந்த பலனை தரும். அந்த தலங்களை இப்பொழுது விரிவாக காண்போம். முதலாவது முல்லைவனம் எனப்படும் திருக்கருகாவூர் ஸ்ரீ முல்லைவனநாதர் திருக்கோவில். சோழநாட்டு தென்கரையில் அமைந்துள்ள 18வது தலம் இது. தஞ்சாவூர் மிலட்டூர் வழியாக கும்பகோணம் செல்லும் சாலையிலே தஞ்சையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முதலாம் ராஜராஜன் கல்வெட்டில் நித்த வினோத வளநாட்டு ஆவூர் கூற்றத்து திருக்கருகாவூர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஊருக்கு அருகிலே வெட்டாறு ஓடுகிறது. இந்த ஊருக்கு முல்லைவனம், மாதவிவனம், கர்ப்பபுரி என வேறு பெயர்களும் உண்டு. கருச்சிதைவுற்று மகப்பேறின்றி இருப்போர் இங்கு வந்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும் என்பது ஐதீகம். ஸ்காந்தத்தில் க்ஷேத்திர வைபவ காண்டத்தில் நாரதருக்கு சனத்குமாரர் கூறுவதாக இந்த தலத்தின் சிறப்பு கூறப்படுகிறது. பிரம்மன், கௌதமர், சந்திரன் ஆகியோர் வழிபட்ட தலம் இது. மூவர் தேவாரத்தையும் பெற்ற தலம். தமிழில் அம்பலவான பண்டார சுவாமிகள் 338 பாடல்களை கொண்ட தலபுராணம் பாடியுள்ளார். பிரம்மன் தனது படைப்பு தொழில் கைகூட இங்கு தீர்த்தம் ஏற்படுத்தி சிவபெருமானை வழிபட்டு மீண்டும் படைப்பு தொழில் கைவரப் பெற்றார். ஸ்வர்ணாகரன் தீவினை பயனால் பேய் உருவை அடைந்து கார்க்கிய முனிவர் வழிகாட்டிட இங்கு வந்து நீராடி வழிபட்டு சுய உருவம் பெற்றார். கார்கிய முனிவர் முல்லை கொடியின் கீழிருந்த பெருமானுக்கு கோவில் அமைத்தார். பசுக்கொலை செய்த பாவத்தை போக்கிக்கொள்ள கௌதமர் இங்கு சிவ வழிபாடு செய்து பாவ நீக்கம் பெற்றார். அவர் பிரதிஷ்டை செய்த கௌதமேஸ்வரர் அம்மன் சன்னதியிலே உள்ளது. தன் சாபம் நீக்கிய குஷத்வன் இங்கே வைகாசி பெருந்திருவிழாவை தொடங்கினான் என்று கூறுகிறது புராணம். தன் குரு சாபத்தை சங்குகர்ஷணன் இங்கு வழிபட்டு போக்கியதால் மார்கழி திருவாதிரை விழாவை இங்கு கொண்டாடினான். நித்ருவர் என்னும் முனிவர் தன் மனைவி வேதியுடன் இந்த தலத்திற்கு வசித்து வந்தார். வேதித்தை கருவுற்று இருந்தபோது ஊர்துவபாதர் என்னும் ரிஷியின் சாபத்திற்கு ஆளானார். அதனால் இவளது கரு சிதையத் தொடங்கியது. அவள் முல்லைவனநாதரையும் அம்பாளையும் வேண்டிட இவளது கரு காக்கப் பெற்று குழந்தை உருக்கொண்டது. இதனால் இறைவன் இறைவி கர்ப்பரக்ஷாம்பிகை என பெற்றாள். பெருமானின் கட்டளைப்படி காமதேனு தன் பாலை சுரந்து குழந்தைக்கு அளித்தது. இதனால் வேதிகையும் நித்ருவரும் அம்பிகையின் கருவுற்ற பெண்களுக்கு எந்த துன்பமும் இல்லாத காத்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். இங்கே வழிபடுவோருக்கு கருவறை இல்லாத குறைப்பிரசவம் ஏற்படாது, சுகப்பிரசவம் உண்டாகும். மகப்பேறு வேண்டுவோருக்கு புத்திரப்பேறு கிட்டிடும். 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. எதிரில் க்ஷீரகுண்டம் எனப்படும் பார்க்குளம் உள்ளது. வலப்பக்கம் சர்வசித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. உள் சுற்றில் இரட்டை நந்தி, இரு பலிபீடங்கள், 63 சந்தான ஆச்சாரியர்கள், விநாயகர், முருகன், கஜலட்சுமி, தலமரம் முல்லை, சபா மண்டபம், அதிலே நித்ருவர் பூஜித்த லிங்கம் ஆகிய சன்னதிகள் உள்ளன. மகாமண்டபத்தில் நடராஜரை நவகிரக சன்னதிகளும் உள்ளன. கருவறையில் முல்லைவனநாதர் கர்ப்பபுரீஸ்வரர் என்னும் பெயரிலே லிங்க வடிவிலே அமைந்துள்ளார் சுயம்புநாதர். மேற்கு புற்றுவண்ணாளாகிய லிங்கம் இது. புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படும். அபிஷேகம் ஆவடையாருக்கு மட்டும் நடைபெறும். சுவாமி திருமேனியில் முல்லைக்கொடி சுற்றி அந்த தழும்பு உள்ளது. இங்கு உள்ள நந்தி உளிபடாத மூர்த்தமாகும். சுவாமிக்கு கருவறையில் இடப்பாகம் அம்பாள் சன்னதி உள்ளது. இருவருக்கும்.